வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன், நல்லா இருக்கேன். வணக்கம்.
சார்? ஒரு மூன்று விஷயங்களை வந்து உங்ககிட்ட கேட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம் வந்து, இந்த பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா பிரதமர் மோடிக்கும் எதிர்கட்சி தலைவர் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கும் இடையேயான அந்த காரசார விவாதம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். எதனால இது நடந்தது?
இல்ல, இந்த விவாதம், இந்த மாதிரி ஒரு விவாதம் இந்திய அரசியல் சட்டம் எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்காகவே ஒரு விவாதம் தனியா டிபேட் இருக்கணும்னு சொல்லி சபாநாயகருக்கு, லோக்சபா சபாநாயகருக்கு ஒரு கடிதத்தை போட்டு இது நடந்தது. ஆனா அதாவது என்ன சொல்லணும்னா, பிரதமர் மோடி இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிராக செயல்படுகிறார், பிஜேபி இந்திய அரசியல் சட்டத்தை மதிக்குவதில்லை, இந்த பிஜேபி இந்திய அரசியல் சட்டத்தை இது இழிவு செய்கிறது, இப்படியெல்லாம் சொல்லணும்னு தயார் பண்ணிட்டு வந்தா. ஆனா இது புதுசு இல்லைங்க. ஆனா இதே வச்சிருந்தா உங்களுக்கு இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இதே மேட்டர்ல தான் அவர் இது பண்ணார், கேம்பெயின் பண்ணார் rahul gandhi. பிறகு ஹரியானா சட்டசபை தேர்தலில் இதே வந்தது மேட்டரு, மகாராஷ்டிராலே வந்துருச்சு. இப்ப திருப்பி அதே இது போல லெட்டர் எழுதி ஒரு லெட்டர் போட்டிருக்கார். ஏன்னா நவம்பர் இருபத்தாறு கான்ஸ்டியூஷன் டே அப்சர்வ் ஆச்சு. அது முடிந்த பிறகு இல்ல இல்ல இது தனியா பார்லிமெண்ட்ல பண்ணணும். அவர் நினைச்சார் இதை வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் குத்தது போறாதுன்னு சொல்லி இன்னும் குத்தணும்னு சொல்லி வந்தாரு. ஆனா அவர் நேத்திக்கு பேசும் முதல்ல பாருங்க, இதுல ரெண்டு பேரும் பேசினாங்க. அவர் தங்கச்சி மாண்புமிகு பிரியங்கா காந்தி அவர்களும் பேசினாங்க. நேற்றுக்கு பாத்தீங்கன்னா அவரும் பேசினார். அதுல என்ன எதிர்பார்ப்பு என்னன்னா, இவர் rahul gandhi இந்த லீடர் ஆஃப் the opposition, எதிர்கட்சி தலைவருங்கிற இதுல பேச போறாரு, நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கவர்மெண்ட்டை ஒரு ஒரு ஆட்டம் ஆட்டிடுவாருன்னு பார்த்தாருன்னா அவர் என்னவோ ஒரு டைரக்ஷன்ல போயிட்டார். அந்த ஏகலைவாவோட கதையை காமிச்சிட்டு விரல் வெட்டி போச்சு, கெட்ட விரல் வெட்டி துரோணாச்சாரியை எடுத்துட்டா மாதிரி இந்த அரசு மக்களோட கெட்ட விரல் வெட்டி எடுத்து அப்படி இப்படின்னு கதை வேற டைரக்ஷன்ல கொண்டு போயிட்டார் அவர். அதுல அந்த ஒரு டைரக்ஷன்ல போனது என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு சாதகமா அமைஞ்சிருச்சு. அதாவது ஆங்கிலத்துல சொல்லுவாங்க செல்ஃப் கோல் போடுறதுன்னு. ஃபுட்பால்ல நீங்க உங்க சைடுக்கு கோல் கொடுத்துட்டீங்க இருந்தீங்கன்னா அது எது சைடு ஜெயிச்சுதான் ஜெயிக்கும், செல்ஃப் கோல். அந்த மாதிரி இது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் செல்ஃப் கோல். காரணம், நீங்க கேட்டு ஒரு இதை ஒரு விவாதத்தை துவக்கிறீங்க, பட் அதுல உங்களுக்கு பாயிண்ட்ஸ் இருக்கணும் இல்ல, இந்தந்த காரணத்துக்கு இந்த அரசு செயல்படவில்லை, இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது அப்படி சொல்லணும்னு பார்த்தாலும் அது பண்ண முடியல. என்ன கேட்டீங்கன்னா மற்ற எந்த எதிர்கட்சியும் சரியா பண்ண முடியல இதை, இன்க்ளூடிங் டிஎம்கே. ஏராசா ஏதோ பேசினாரு, ஆனா காங்கிரஸ் கூட நம்ம கை கொடுக்கறது ஒரு இந்திய அரசியல் சட்டத்தை இது ஒரு பிரச்சனை தான். காரணம், இந்திய அரசியல் சட்டத்தை வெறும் எழுபத்தஞ்சு தரம் அமெண்ட் பண்ணியது காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியில் இருந்த பொழுது. அதனால இந்திய அரசியல் சட்டத்தை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கிறது எல்லாரும் கேட்பாங்க.
இவ்வளவெல்லாம் இப்ப நடக்கும்போது எப்படி அதை இது பண்ண முடியும்? காங்கிரஸ் வந்து இந்திய அரசியல் சட்டம் பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி? அதனால என்ன ஆச்சு, இவர் சரியா தன் பாயிண்ட்ஸ் வைக்காத மாதிரி பட்டுது. அதனால இந்த இரண்டு நாள் விவாதம் முடிந்து அதுக்கு ரிப்ளை மாதிரி கொடுத்தாரு, பதில் கொடுத்தாரு பிரதமர் மோடி. அதுல முழு கதையை எடுத்துட்டார். இந்திய அரசியல் சட்டத்துக்கு அவமரியாதை யாரா செய்திருக்காங்கன்னா இந்த காங்கிரஸ் கட்சி. அதை தவிர்த்து இந்த ஒரே குடும்பம் பல முறை இந்த இந்திய அரசியல் சட்டத்துக்கு கண்டுக்கவே இல்லை. ஜவஹர்லால் நேருல இருந்து ஆரம்பிச்சு மன்மோகன் சிங் அவர்கள் கொண்டுட்டார். அண்ட் அதை சரியா டிஃபெண்டும் பண்ண முடியல காங்கிரஸ் கட்சினால. முதல்ல rahul gandhi இல்லவே இல்லை. இவர் பதில் அளிக்கும் போது, மோடி பேச பதில் அளிக்கும் போது rahul gandhi அவையில இல்லை. அதுக்கு பிறகு நடுவில் வந்தாரு. வந்து உட்காந்துட்டு ஏதோ போனை பார்க்குற மாதிரி பார்த்தாரு. சபாநாயகர் சொன்னாரு, நீங்க அவையில உட்காந்து போனை பார்க்காதீங்க, பிரதமர் பேசுறத கேளுங்கன்ட்டாரு. ஒரு புல்லப்பு பண்ணிட்டார். இதெல்லாம் முடிந்த பிறகு நல்லா விடுவிடுன்னு விட்டாரு பிரதமர் மோடி சொல்ல போனா. அதுக்கு பிறகு பிரியங்கா காந்தி வெளியில என்ன சொல்றாங்க, இதுல என்ன இருந்தது இந்த ஸ்பீச்ல, ஒரே போர் அடிச்சுது, தூக்கமா வந்திருந்தது, மற்றவங்களாம் இது அப்படின்னாரு. அதுக்கு இன்னைக்கு பாராளுமன்ற அமைச்சர் ரிஜிஜு பதில் அளிச்சிருக்காரு. அவங்க முதல் முறையாக வந்திருக்காங்க எம்பியாக, பிரதமர் சொல்ற ஸ்பீச் அவங்க தலைக்கு மேல போயிருக்கும், ஒன்றும் புரிஞ்சிருக்காது, பரவாயில்ல மொள்ள மொள்ள புரியும்னு சொல்லி விட்டாங்க லைட்டா. அதாவது அடிப்படையா என்ன பாக்குறோம்னா சேதுராமன், காங்கிரஸ் கட்சி அது இப்ப இருக்கிற இந்த இளைய தலைமுறை ஒரு பெருசா ஆரம்பிக்கிறாங்க. ஜால்ரா அடிக்கிறவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ் அதாவது rahul gandhiக்கு பிரியங்கா ஜால்ரா அடிக்க அங்க இருக்காங்க. ஓஹோ இது பெருசா பேசிட்டீங்க அப்படி பேசிட்டீங்க. ஆனா புதுசா ஒண்ணுமே இல்லை. அதாவது இந்த அரசு ஏழைக்கு ஒண்ணும் செய்யல, இந்த அரசு இவ ஒண்ணும் செய்யல அப்படின்னு. ஆனா பிரதமர் பாருங்க அதே பாயிண்ட் ரிவர்ஸ் அடிச்சிட்டார். என்ன சொன்னாரு, இந்த இந்த அரசு அதாவது பிஜேபி அரசோட எல்லா செயலுமே ஏழ்மையை ஒழிப்பதற்கு, மக்களுக்கு நலன் செய்வதற்கு, இதை செய்யறது தான் இந்திய அரசியல் சட்டத்தின் நோக்கம். மக்களுக்கு வளர்ச்சி, அவங்க வாழ்க்கையில வளர்ச்சி தருவதுதான் இந்திய அரசியல் சட்டத்தின் நோக்கம். அதுதான் ஏன் அரசு பணி பண்ணி, என் அரசு அந்த பணியில் தான் செயல்பட்டு இருக்கிறது ஒரு பாயிண்ட் வச்சுட்டார். வச்சுட்டு எல்லாம் சொல்லிட்டாரு, என்னெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம் இந்த நாட்டுல. நாங்க வரதுக்கு முன்னாடி குடிநீர் சரியா கூட பைப் வாட்டர் சப்ளை கூட போல, பல கிராமங்களுக்கு மின்சாரம் போல, அதாவது வட மாநிலங்கள்ல. ஒன்னொன்னா எடுத்து சொல்லும்போது பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாரு, ஃபர்ஸ்ட் பார்ட் பாத்தீங்கன்னா ஒரு பிரைம் மினிஸ்டர் மாதிரி ஒரு ரிப்ளை கொடுத்தாரு. ரெண்டாவது பார்ட் அவர் சொன்னாரு, நான் சில உண்மைகளை முன்னாடி வைக்கிறேன், ஏன்னா இந்திய அரசியல் சட்டத்தை பெரிய இப்ப கார்டியன் மாதிரி பேசுறாங்க, இவங்க என்ன செஞ்சாங்க, சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டாரு. நேரு எப்ப கொண்டு வந்தார்? நைன்டீன் பிப்டி ஒன்ல. எதற்காக முதல் ஒரு திருத்தம் கொண்டு வந்தாரு? அதுக்கு பிறகு என்னெல்லாம் நடந்தது? இந்திரா காந்தி எமர்ஜென்சி, அதை விட இந்திய அரசியல் சட்டத்துக்கு வேற ஏதாவது இழிவு உண்டா? ஒரு எமர்ஜென்சியை போட்டு எனத்தான் அலாபாத்லேருந்து தன்னோட எலெக்ஷன்ல அவர் அன்சீட் ஆயிட்டார், அலாபாத் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல. அதுக்கு பிறகு ஒரு எமர்ஜென்சி போட்டு எதிர்கட்சியின் தலைவர்களெல்லாம் சிறையில் அடைத்து என்னெல்லாமோ நடந்தது. இதெல்லாம் பண்ணிட்டு வந்து இங்க உட்காந்துட்டு கான்ஸ்டிடியூஷன் நாங்க தான் செயல்படலன்னு சொல்லிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சி, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டார். அதாவது சேதுராமன், ஹிந்தியில ஒண்ணு இருக்கு, ஆயிரம் எலியை சாப்பிட்டுட்டு அந்த பூனை கிளம்பித்தான் ஹஜ் போறதுக்கு. அதாவது ஹஜார் சுவே காக்கே பில்லி நிக்கல்கே ஹஜ் பே கே நம்ம பதில சொல்லுவாங்க, ஹிந்தியில சொல்லுவாங்க, ஹிந்தி உருதுல என்னன்னா அந்த பூனை ஆயிரம் எலி சாப்பிட்டுடுச்சான், அப்புறம் இப்ப ஹஜ்ஜில் போறேன்னு கிளம்பிடுத்தான். அந்த மாதிரி எத்தனையோ என்னெல்லாமோ பண்ணிட்டு அது மாதிரி சொன்னாரு rahul gandhi, குறிப்பிட்டு சொன்னாரு, இவ்வளவு கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசுறாரு, கேபினெட் எடுத்த மன்மோகன் சிங் எடுத்த முடிவு அந்த பில்லை இன்ட்ரடியூஸ் ஆன பிறகு அதை கிழிச்சு போட்டாரு பப்ளிக்கா இவர். அண்ட் மன்மோகன் சிங் என்ன சொன்னாரு, என்ன எங்க prime minister is under Congress president Sonia Gandhi, கேபினெட்டுக்கு மேல ஒரு நேஷனல் அட்வைசரி கவுன்சில். எப்ப நம்ம இந்திய அரசியல் சட்டத்துல கேபினெட் சிஸ்டம் தான் எடுத்துக்கிறது, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர். இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு நீங்க இவ்வளவு பெரிய பூசணிக்காக தயிர் சாதத்துல நீங்க மறைக்க பாக்குறீங்க அப்படின்னு இதுவா பண்ணிட்டார். அதுல பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர்கள் அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், அவங்க மனைவி டிம்பிள் யாதவா இருக்கட்டும், அவங்கெல்லாம் அப்படியே கேட்டு இருந்தாங்க. அதாவது எதிர்கட்சி இதுல உட்கார்ந்தா கூட பிரதமர் சொல்றதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கிற மாதிரி தலையாட்டிட்டு இருந்தாங்க. இது என்ன புரியலன்னா எதுக்கு? அதாவது ஹிந்தியில நான் திருப்பி ஹிந்தியில இன்னொரு விஷயம் சொல்றேன், ஆ பேல் முஜே மாறும்பாங்க. ஒரு காலை போயிட்டு இருக்கு, அது முன்னாடி போய் நின்று முட்டிப்பாரு முட்டிப்பாருன்னா முட்டாம என்ன செய்யும்? அந்த மாதிரி ஆச்சு. இவரு கையில அந்த சிவப்பு புஸ்தகத்தை வச்சு இதுதான் இந்திய அரசியல் சட்டம், இதை வச்சுதான் போராட்டம், இதுக்காக தான் போராட்டம். அதுல எதிர்கட்சிகளுக்கு ஒரு ஒற்றுமை போயிடுச்சு. பாருங்க, ஏ ராசா பேசினாரு டிஎம்கே தரப்புல இருந்து, அவர் கூட என்ன பாயிண்ட் வைக்க முடிஞ்சது? நாங்களும் எமர்ஜென்சியில விக்டிம் ஆனோம், எங்களையும் செயல சிறையில் அடைச்சாங்க. ஆனா அப்படிப்பட்ட அந்த காங்கிரஸோடு நாங்க இப்போ ஒன்னா இருக்கோம். ஏன்னா அதை விட மோசம் பிஜேபி. ஏன்னா பிஜேபி மத கலவரம் செய்கிறது, அதனால நாங்க எதிர்த்து காங்கிரஸோட இருக்கோம்னு சொன்னார்.
டிஎம்கே எப்போ அது காங்கிரஸோட இருக்கு இல்லாது, இது முதல் முறையில பல முறை இருந்திருக்கு. அது எல்லாத்துலேயும் தன்னோட கட்சியோட சுய நலனை கருதி கொண்டு தான் காங்கிரஸோட இருந்தாங்கன்னு ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இல்லை பிஜேபியோட இருந்தாங்க வாஜ்பாய் கவர்மெண்ட்ல. ஆனா ஏ ராசா வேற மாதிரி ஒரு சொல்ல பார்த்தாரு. ஆனா அது ஒன்றும் இங்க பிக்கப் ஆகல. டெல்லி பத்திரிகைகள்லாம் ஒன்றும் அதை ஒன்றும் பெரிய பாயிண்ட் பண்ண மாதிரி படலை. நீ பத்திரிகையில பாத்தீங்கன்னா பிரதமர் கொடுத்த டோஸ் தான் எல்லாத்துலயும் இருக்கு. அப்போ நீங்க இந்திய அரசியல் சட்டத்தை வச்சுட்டு எவ்வளவு அரசியல் செய்ய போறீங்க? அதான் பிரதமர் கண்டிச்சார். நீங்க அரசியல் செய்யணும்னா இந்திய அரசியல் சட்டத்தை வச்சு அரசியல் செஞ்சா எங்கள்கிட்ட அது ஓடாது அப்படின்னு ஒரு கடுமையா பதில் கொடுத்துட்டார். நெட் ரிசல்ட் என்ன சேதுராமன், ஒரு சப்ஜெக்டை நீங்க ஆரம்பிச்சுட்டு அது பாராளுமன்றத்தை விவாதம் ஆன பிறகு உங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கணும். அண்ட் இந்திய அரசியல் சட்டத்தை பத்தி பேசும்போது காங்கிரஸுக்கு அது அதுல அவங்கள ஸ்ட்ராங் பாயிண்ட் இல்லை அவங்களுக்கு, அதனால ஒரு நெகட்டிவா போயிடுச்சு ஆச்சு. இப்ப இதே விவாதம் தொடர போறது மேலவையில இந்த திங்கள் செவ்வாய், அதுல அமித்ஷாவே ஆரம்பிப்பார் பிஜேபி தரப்புல இருந்து. இந்த பிரதமர் சொன்ன சில பாயிண்ட் அங்கேயும் ரிப்பீட் ஆகும், ஃபைனல் அங்கேயும் பிரதமர் பேசுவார். இதாங்க சேதுராமன்.
சார், இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளித்ததா தகவல் வருது. இதை சட்டமா நிறைவேற்றணும்னா நமக்கே தெரியும், மூன்றுல ரெண்டு பங்கு மெஜாரிட்டி இருந்தாதான் அதை நிறைவேற்ற முடியும். இப்போதைய சூழ்நிலையில பாத்தீங்கன்னா என்டிஏக்கு அவங்க கூட்டணியை சேர்த்தாலுமே டூ தேர்ட் மெஜாரிட்டி வருமாங்கிறது சந்தேகம். அப்படி இருக்கும்போது எந்த தைரியத்துல அவங்க இதை கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க?
இல்லை இப்போதைக்கு பாருங்க, அதாவது அவங்க முடிவு எடுத்துட்டாங்க, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கொண்டு வரணும்னு பழைய முடிவு. ஏன்னா அவங்க எப்போ நம்ம முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழு அமைச்சு அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டு அதோட பரிந்துரையெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட். பண்ணிட்டு என்ன ஒரு டைம் லைன் வச்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலோட இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதாவது லோக்சபா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நடக்கும் பொழுது அதே நேரத்தில் இந்தியா முழுவதும் மாநில தேர்தலும் நடக்க வேண்டும். அதுக்கு சில ப்ரொபோசல்ஸ் எல்லாம் இருக்கு. அதனால கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்ணி அதை கொண்டு வர போறாங்க. அதுல என்ன அமெண்ட்மெண்ட்ல மெயினா முக்கியமா இருக்க போறது என்னன்னா, ஒரு அவை, அது பாராளுமன்ற அவையா இருக்கட்டும் இல்ல மாநில சட்டசபையா இருக்கட்டும், அதுக்கு ஐந்தாண்டு காலம்.
ஒன்றாக தேர்தல் நடந்து நடந்தது, அதுல ஒரு அரசு அமைச்சு அந்த அரசு ஏதோ ஒரு காரணத்துக்கு நீடிக்காமல் போச்சுன்னா மீண்டும் ஒரு தேர்தல் அமைத்தால் அது மீண்டும் இருக்கிற காலம் இருக்கு பாருங்க, ரெண்டு வருஷம் கீச்ச ஆச்சுன்னா பாக்கி மூணு வருஷத்துக்கு தான் தேர்தல் நடக்கும், அந்த ரிமைண்டர் பீரியடுக்கு தான். இந்த மாதிரி சில மசோதாலாம் வரப்போகுது. இதுல உங்களுக்கு பல அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டியிருக்கும். நம்ம சட்டத்துல சில மாற்றங்கள் பண்ண வேண்டும். நீங்க கூறுவது போல ஹவுஸ்லயும் உங்களுக்கு two thirds of the three fourths of the members present and ஓட்டிங்கா இருக்கணும் ஒன்று. இரண்டாவது, அதுக்கு பிறகு மாநில சட்டசபைகளும் அதுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். இப்ப பெரும்பாலும் சில கட்சிகள், காங்கிரஸ், அப்புறம் டிஎம்கே, இந்த மாதிரி பல கட்சிகள் அதை எதிர்க்கிறாங்க. ஆனா முப்பத்தஞ்சு பார்ட்டி சப்போர்ட் பண்றாங்க. மாநில கட்சிகள் like Biju Janata Dal supporting, Telugu Desam supporting, Jaganmohan ரெட்டியோட கட்சி சப்போர்ட்டிங். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல கட்சிகள் சப்போர்ட் செய்யறாங்க. ஆனா எதிர்கட்சிகள் எதிர்ப்பது காரணம் என்ன பாருங்க, ஒன்னா தேர்தல் வச்சா செலவு குறைஞ்சிரும், அதாவது அரசுக்கு செலவு குறைஞ்சிரும், எலெக்ஷன் கமிஷன் ஏற்படும் செலவு குறைஞ்சிரும். ரெண்டாவது கட்சிகள், கட்சிகளுக்கு செலவு இருக்கு பாருங்க, அது எக்கச்சக்க செலவு, அது செலவு குறைஞ்சிரும். ஆனா எங்க பிரச்சனை வருதுன்னா, எதிர்கட்சிகள் காங்கிரஸா இருக்கட்டும் இல்ல பல மமதாவோட கட்சியா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் என்னன்னா இதுல ஏதோ ஒரு சூட்சமம் இருக்குது. பிஜேபி இது கொண்டு வருதுன்னா அது பிஜேபிக்கு லாபமா இருக்கணும், பிஜேபிக்கு லாபம் இல்லாம இதை கொண்டு வர மாட்டாங்க. ஒருவேளை இது ஒன்னா வச்சுட்டான்னா நம்ம அஃபெக்ட் ஆயிடுமோ, நமக்கு திருப்பி திருப்பி நமக்கு இதுல பிஜேபி இது பண்ணுவாங்களோன்னு. ஆனா சில மாநிலங்களோட தேர்தல்கள் பாராளுமன்ற தேர்தலோட தான் நடக்குது. குறிப்பிட்டதை சொல்லப்போனா ஒடிசால, ஆந்திர பிரதேசத்துல, சிக்கிம்ல கூட, தெலங்கானாலையும் முதல்ல ஆரம்பிச்சது, அப்புறம் அவர் கொஞ்சம் முந்திண்டாரு கேசிஆர். அதுல வெர்டிக்ட் அந்த மாதிரி வரலீங்க.
சார் தமிழ்நாட்டிலுமே அப்படி இருந்தது சார்.
என்
தமிழ்நாட்டிலையும் தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனும் சரி சட்டசபை தேர்தலும் ஒன்னாதான் வரும். அதுக்கப்புறம் அந்த பிஜேபி கவர்மெண்ட் ரெண்டு தடவை மாறும்போது மாறிடுச்சு எல்லாமே.
இல்ல அதாங்க, அந்த மாதிரி மாறின போது மக்கள் எந்த மாதிரி ஆட்சி அவங்க ஆசைப்படுறாங்க மாநிலத்திலையும், எந்த மாதிரி ஆட்சி டெல்லியில வரணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு கிளியர் கிளாரிட்டி இருக்குது, ஒன்றும் கிளாரிட்டி இல்லாம இல்லை. அதனால இதுல இது ஒரு காரணத்தை சொல்றாங்க, இதுல ஏதோ பண்ணி பிஜேபிக்கு லாபம் இருக்கு, அதனால நாங்க எதிர்க்கிறோம். அதாவது மற்ற உண்மைகள்லாம் இருக்கு, செலவு குறையும், ஏன்னா இதுல பல ஆயிரம் கோடி செலவாகுது.
எத்தனை டிப்ளாய்மெண்ட் பாருங்க, சிஆர்பிஎஃப், அதாவது உங்களுக்கு காவல்காரர்கள் நியமனம், அதுக்கு பிறகு அட்மினிஸ்ட்ரேஷன், எத்தனை I A S officers, I P S officers, retired officers அப்சர்வராக போடுறது, எக்கச்சக்க செலவாகுது. ஏன்னா இந்த ஒன் நேஷன் ஒன் போல்ல ரெண்டு பார்ட் இருக்கு. ஒன்று பாராளுமன்ற தேர்தலும் மாநில சட்டசபை தேர்தலும் ஒன்றா நடக்கணும். இன்னொன்று என்னன்னா நூறு நாளுக்குள்ள உங்களுக்கு ஊராட்சி, அதாவது பஞ்சாயத்து, அதாவது ப பஞ்சாயத்தால லெவல்ல முனிசிபாலிட்டி லெவல்ல எல்லாம் ஒன்றா நடக்கணும். ஊராட்சி தேர்தல்களும் நூறு நாளுக்குள்ள முடிந்து விட வேண்டும். அதாவது என்ன, அது முடியணும். பட் எதிர்கட்சிகள் ஒரு பாயிண்ட் என்ன சொல்றாங்க, நீங்க பாருங்க, மாநில அரசியல் ஆட்சி வேற, பாலிடிக்ஸ் வேற, இது ஒன்னா நடத்தணும், நீங்க எப்படி இது பண்ணலாம்? அதுல ஒண்ணு நிச்சயங்க, இது வந்து இப்போ ஆந்திர பிரதேசத்துல ஒரு கன்ஃபியூஷன் ஆரம்பிச்சிருக்கு. ஜெகனோட கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு சொல்றாங்க, நீங்க பிஜேபியை சப்போர்ட் பண்றீங்க, ஒன் நேஷன் ஒன் போல் கொண்டுறாங்க, இருபத்தாறுலயே ஆயிடும், இல்ல இருபத்தேழு ஆயிடும், இப்பதான் நீங்க எலெக்ட் ஆகி வந்திருக்கீங்க, உங்களுக்கு மூணு வருஷம் தான் இருக்குன்னு ஒரு பொருளை கிளப்பிட்டாங்க. சந்திரபாபு சொல்றாரு, இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு இல்லை, இது இம்ப்ளிமெண்டேஷன், இது எஃபெக்ட் வரப்போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு காரணமும் எல்லாருக்கும் தெரியும். என்ன காரணம்? இப்ப முதல்ல இது இது கணக்கீடு, இப்போ உங்களுக்கு சென்சஸ் நடக்கணும். சென்சஸ் நடந்த பிறகு, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்கும் இந்த கணக்கீடு நடக்கும், சென்சஸ். இந்த கணக்கீடு முடிந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து உங்களுக்கு இந்த டீலிமிட்டேஷன் ஒண்ணு இருக்குதுங்க. ஓரொரு ஒரு பாராளுமன்ற தொகுதியா இருக்கட்டும், இல்ல சட்டசபை தொகுதியா இருக்கட்டும், இவ்வளவு குறிப்பிட்ட ஜனத்தொகைக்கு ஒரு சீட்டு அப்படின்னு அந்த ஃபார்முலா ஒண்ணு இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா இந்த தடவை ஆமா
தொகுதி மறு தொகுதி மறுசீரமைப்பு சொல்றீங்க.
கரெக்ட். அது பண்ணும்பொழுது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா சீட்டு ஏறப்போகுது. ஏன்னா இத்தனை நாளா சீட்டை, அதாவது கான்ஸ்டியூன்சியோட மேப்பை மாத்தினாங்க, ஆனா நம்பரை மாத்தல. ஆனா கான்ஸ்டியூஷன்ல இந்த தடவை பண்ணி தான் ஆகணும். அப்ப பாராளுமன்றத்துல இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி எழுநூத்தி ஐம்பது ஆகலாம். அதே மாதிரி ஓரொரு சட்டசபை இதுலயும் இன்க்ரீஸ் ஆகும், பத்து பர்சன்டோ இருபது பர்சன்டோ ஏறலாம் ஜனத்தொகைக்கு அடிப்படையை வைத்துக்கொண்டு. ஏன்னா ஒரு சட்டசபை தொகுதியோ இல்லை ஒரு பாராளுமன்ற தொகுதியோ ரொம்ப பெருசா இருந்ததுன்னா அதுக்கு யார் தேர்ந்தெடுக்கிறாங்களோ, எம்பியா இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும், அவங்க they cannot able to service the people of that constituency. அங்க இருக்கிற ஓட்டர்ஸ்க்கு இவங்க எல்லா இடம் போக முடியாது. ஒரு பாருங்க, ஒரு ஐயாயிரம் கிராமம் பத்தாயிரம் கிராமம் இருந்து வச்சுக்கோங்க ஒரு தொகுதியில, எப்படி போவாங்க? எப்படி அவங்க மக்களோட கோரிக்கைகளை எடுக்க முடியும்? மக்களோட விஷயங்களை புரியுறது எப்படி? இது பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஸோ டிலிமிட்டேஷன் ஆகணும்.
அதுக்கு பிறகு வரப்போகுது என்ன மேட்டர் பார்த்தீங்கன்னா, விமென்ஸ் ரிசர்வேஷன் வரப்போகுது. அந்த சீட்டு ஏறின பிறகு மகளிர்களுக்கான இடஒதுக்கீடு இம்ப்ளிமெண்ட் ஆகும். இதுல இதெல்லாம் ஆகி முடிச்சு கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் first election that will be like இந்த பேட்டர்ன்ல இந்த ஃபார்முலால வரப்போகுது. அதனால இது உடனடியாக நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஸோ மோடி அரசின் முடிவு என்னன்னா, இந்த சட்டத்தை முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோம் பாராளுமன்றத்துல. அதுக்கு பிறகு ஸ்டாண்டிங் கமிட்டின்னு இருக்கு பாருங்க, ரெண்டு அவையின் உறுப்பினர்களை சேர்த்து ஒரு கமிட்டி இதை எக்ஸாமின் பண்ணி இதுல ஏதாவது பிழைகள் இருக்குதா, இதுல ஏதாவது பிரச்சனை வருதா, அந்த பிரச்சனை தீர்வு காண்பது எப்படி, இதுக்கெல்லாம் ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி ரிப்போர்ட் எல்லாம் இருக்கும். சரி, இது உடனடியாக நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஆனா எதிர்கட்சிகள் இதை பத்தி யோசிக்க விரும்புவதில்லை. அவங்க என்ன சொல்றாங்க, இதுல ஏதோ லாபம் இருக்கு பிஜேபிக்கு, மோடி இருக்கிறவர் பிஜேபி தான் ஜெயிச்சு வந்துரும் ஒரே இடத்துல தேர்தல் நடந்தா. பட் அவ்வளவு ஈஸி இல்லைங்க. தே அதான் அப்புறம் இது கூடவே என்ன சொல்றாங்க, இது மாநில உரிமை பறிக்கப்படுகிறது, தேர்தல் ஒன்னா நடந்ததுனால உரிமை பறிக்கப்படாது, அது ஒரு காரணம் காட்டுறாங்க. இது எங்க எங்க உரிமை போயிடும், தமிழ்நாடு உரிமை போயிடும் ஒன்னா நடந்துச்சுன்னா. எப்படி ஒன்னா நடந்தா போயிடும்? தேர்தல் டைமிங்க்கும் மாநில உரிமைக்கும் ஒன்றும் சம்பந்தம் கிடையாது. ஸோ இதெல்லாம் இருக்குது. ஆனா ஒண்ணு, மோடி அரசு முடிவு எடுத்துட்டாங்க, ராம்நாத் கோவிந்த் கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போ கொஸ்டின் ஆஃப் செயல்படுத்துவது எப்படி, இதான் விஷயம் சேதுராமன்.
சார், அடுத்த விஷயம் வந்து தெலுங்கு திரைப்பட நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதோட பின்னணி நிலவரம் எதனால இது நடந்தது? நிறைய பேர் சொல்றாங்க இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் அவருக்கும் ஏதோ கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, அதன் காரணமா தான் அவர் கைது செய்யப்பட்டாருன்னு. இதனுடைய உண்மை நிலவரத்தை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்ல சேதுராமன், கட்டாயமா இது ஒரு பெரிய கேள்வி வருது. இந்த அல்லு அர்ஜுன் வந்து என்ன பெரிய தவறு செஞ்சுட்டாரு? அவர் ஒரு நாள் ராத்திரி இரவு சிறையில் சிறையில் அடைத்து வச்சாங்க. அந்த படம் பாருங்க, இப்ப ஆல்ரெடி எண்ணூறு கோடி தாண்டிடுச்சு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல. அண்ட் இவர் வந்து காப்பு கம்யூனிட்டி சேர்ந்தவர். ஆந்திரால உங்களுக்கு தெரியும், ரெட்டிஸ், காப்பூஸ், நம்ம கம்மாஸ், இதெல்லாம் மூணு வெரி பவர்ஃபுல் கம்யூனிட்டிஸ். அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் உண்டு. ரெட்டி கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில ரெட்டிஸுக்கு இது உண்டு, செல்வாக்கு அதிகம் உண்டு. அதே மாதிரி ஒய்எஸ் நம்ம ராஜசேகர் ரெட்டி கட்சி, ஜெகன்மோகன் அவரே ரெட்டி. ஸோ அந்த அந்த கட்சியிலே அந்த ரெட்டியோட இது இவங்க ஆட்சிக்கு வந்தால் கொஞ்சம் இவங்க கை ஓங்கி இருக்கும்னு அங்கே சொல்லுவாங்க. இவர் காப்பு, யாரு? நம்ம அல்லு அர்ஜுன்.
இதுல என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, நடந்த நிகழ்வு என்ன, ஆறாம் தேதி டிசம்பர் இவரை படம் முதல் முறையாக புஷ்பா டூ இது திரைப்படத்தில், அதாவது இந்த திரைப்படம் முதல் முறையாக காண்பிக்கப்படுகிறது ஹைதராபாத்தில் சந்தியா தியேட்டர் செவன்டி எம்எம் தியேட்டர்ல. அங்க இவர் அந்த முதல் ஷோ, ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் இது இருக்கு பாருங்க, அதுக்கு பெரும்பாலும் தெலுங்கு படம்னா அந்த தெலுங்கு படத்தோட கதாநாயகர் வருவார், ஹீரோ வருவாருங்க, ஹீரோ ஹீரோயின் வருவாங்க, கிரீட் பண்ணிட்டு போவாங்க, படத்தை பூஸ்ட் பண்றது. அந்த மாதிரி இவர் அங்க போய் இறங்கியிருக்காரு அன்னைக்கு இந்த புஷ்பா டூ. இது ஏன்னா இதை பத்தி ரொம்ப சர்ச்சையில இருக்கு, ரொம்ப பாப்புலர். ஆனால் அந்த இடத்துல ஒரு ஸ்டாம்பீட் ஆயிடுச்சு, இவரை பார்க்க வரணும்னு சொல்லி. அதுல ஒரு முப்பது வயசு இளம் பெண் இறந்துட்டாங்க. அவங்க குழந்தைக்கு ரொம்ப மோசமா அடிபட்டுருச்சு கூட்ட சர்ஜில். இதுல சத்யா தியேட்டர் ஓனர்காரங்க சொல்றாங்க, நாங்க முன்னாடி லெட்டர் எழுதி சொன்னோம் இந்த மாதிரி அவர் வரப்போறாரு, அது வேணுங்கிற போலீஸ் செய்ய வேண்டியதை செய்யணும், பந்தோபஸ்தெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்ட்டாங்க. அது நடக்கல. இரண்டாவது, எத்தனை போலீஸ்காரங்க அங்க இருந்தாங்களோ அது பத்தலை அங்க. அதனால இந்த சம்பவம் ஏற்பட்ட பிறகு ஒரு என்கொயரி மாதிரி பண்ணி இது அல்லு அர்ஜுன் தான் காரணம். ஏன்? ஏன்னா போலீஸ் மேல கேள்வி வந்தது, இவ்வளவு பெரிய கூட்டம் வருது அங்க வருது, அது ஏன் நீங்க ப்ராப்பரா அரேஞ்ச்மெண்ட் ஏன் பண்ணல? அப்புறம் எந்த ஊரா இருந்தாலும் சரி, சென்னையா இருந்தாலும் சரி, ஹைதராபாத்தா இருந்தாலும் சரி, பெங்களூரா இருந்தாலும் சரி, போலீஸுக்கு தெரியாம எந்த நிகழ்வுமே இருக்காது. போலீஸ் எல்லா இடத்துலயும் இன்ஃபர்மேஷன் வச்சு முன்கூடியே அவங்க யோசிச்சு எல்லாம் பண்ணுவாங்க. இந்த இடத்துல என்ன ஆச்சு தெரியல, அட்மினிஸ்ட்ரேஷன் தரப்புல இருந்து இருக்க வேண்டிய ஒரு அலர்ட்னஸ் இல்லை. ஸோ என்ன பண்ணாங்க, சரி இதுதான் ஒரு சாக்குன்னு சொல்லி அவர் மேலே கேஸ் போட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க. அவர் ரொம்ப வருத்தப்பட்டார் இந்த சம்பவத்துக்கு. போய் அந்த குடும்பத்துக்கு வேணுங்கிற நிதி உதவி கொடுத்தாரு. இதுல பல பேர் யாருக்கெல்லாம் காயமடைந்தாரோ அவங்களுக்கு நிதி உதவி. இதுவும் சொன்னாரு, அந்த குடும்பத்துக்கு வேணுங்கிறத எல்லாம் நான் செய்ய தயார், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, என் படம் பார்க்க வந்து இந்த மாதிரி ஆச்சு. ஆனா ரேவந்த் ரெட்டி என்ன மனசுல இருக்குதோ தெரியல, அவர் சொன்னாரு இல்ல இது சட்டப்பிரகாரம் நடக்கணும், அவரை ஜெயில போடணும். இது பாருங்க, அதாவது நெக்லிஜென்ஸ், அதாவது இதுக்கு சட்டத்தை எந்த சட்ட பிரிவு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நெக்லிஜென்ஸா இருந்ததுனால homicide not amounting to murder. அதாவது நீங்க யாரையும் கொலை வேணும்னு பண்ணல, ஆனா நீங்க செயல் மூலமா ஒருத்தர் இறந்துட்டாங்க, அந்த கேஸை போட்டாங்க. கேஸை போட்ட பிறகு உடனடியாக இவரை காலை காலையில எடுத்துட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. அது கூட்டின்னு போய் லோயர் கோர்ட்ல அவரை பதினாலு நாள் ஜெயிலில், ஜுடிஷியல் ஜெயிலில் வைத்தாங்க. ஏதோ அவர் மேல நடவடிக்கை எடுத்து அவர் மேல ஒரு பழி வாங்குற மாதிரி பண்ணிட்டாங்க. இதற்கிடையே நிரஞ்சன் ரெட்டிங்கிறவர் ஹைதராபாத்ல அவர் நம்ம ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி மெம்பரா இருந்திருக்காரு.
ராஜ்யசபா எம்பி அவர், அவர் பெரிய லாயர் ஹைதராபாத்ல. அவர் இவருக்கா வாதாடி தெலங்கானா ஹைகோர்ட்லேருந்து அவருக்கு பெயில் வாங்கி கொடுத்துட்டார், ஜாமீன். இவங்க அதுக்குள்ள அவர் செயலில் அடைச்சி வச்சுட்டாங்க. வச்சுட்டு ஜாமீன் வாங்கி எனக்கு போறதுக்குள்ள சூப்பரண்டன் வீட்டுக்கு போயிட்டார். ஆஃபீஸ் நேரம் முடிஞ்சிருச்சு, ஆஃபீஸ் டைம் is over சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். இவர் அன்னைக்கு சிறையில் தங்கிட்டார். தங்க முடியாது, வேற வழி, காலையில வாங்க ஆர்டர், எங்களுக்கு ஆர்டர்லாம் வரல, கோர்ட் ஆர்டர் வந்த பிறகு அப்புறம் மறுநாள் வெளியில வந்துட்டார். இதுல இவர் அரெஸ்ட் செஞ்சது பார்த்தீங்கன்னா திரை உலகமே அதிர்ச்சி ஆயிடுச்சு. எதுக்கு இவ்வளவு பண்ணணும்? இதுல ரேவந்த் ரெட்டி என்ன சொல்றாரு, நாங்க காமிக்க விரும்பினது என்னன்னா சட்டத்துக்கு மீறி யாரும் கிடையாது. இதுல ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அர்ஜுனோட மனைவி ஸ்னேகா ஸ்னேகா ரெட்டிங்கிறவங்க நம்ம முதல்வர் ரேவந்த் ரெட்டிக்கு உறவுக்காரங்க, ஏதோ உறவு இருக்குது. அது சொல்ற ரேவந்த் ரெட்டி, அந்த அவங்க மனைவி எனக்கு உறவு, எங்களுக்கு உறவு உண்டு, ஆனா அதுக்காக நான் யாரையும் இது பண்ண யாரையும் இது சட்டம் எப்படியோ அப்படி பண்ண சொன்னேங்கிறார். ஒரு சந்தேகம் என்ன வருதுன்னா, சேதுராமன் எல்லாரும் பேசிக்கிறாங்க என்னன்னு, இந்த படம் இருக்கு இப்ப எண்ணூறு கோடி தாண்டிருச்சு, எல்லாரும் சொல்றாங்க ஆயிரம் கோடி கட்டாயமா தாண்டும். இவ்வளவு வசூல் எந்த படமும் இப்ப சமீபத்துல தென்னிந்தியாவில் ஆகலன்னு. இதனால ஆளுங்கட்சியினர் தெலங்கானால ஏதாவது எதிர்பார்த்திருந்தாங்களா இந்த பட தயாரிப்பிலிருந்து? அதனால இந்த மாதிரி மாட்டி விட்டானா அவங்க மேல ப்ரெஷர் போடுறதுக்காக இருக்காது. ஏன்னா நீங்க ரொம்ப நல்லா பண்ணீங்கன்னா அரசியல் கட்சிகளை ஏதாவது எதிர்பார்க்கறாங்க. அந்த மாதிரி ஏதாவது மேட்டர் பின்னாடி இருக்குதான்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கு இப்போ. இல்லாட்டி நீங்க வந்து ஒரு கொசு எடுக்க போய் ஏன் இவ்வளவு பெருசா பண்ணீங்க? அப்புறம் சரி அர்ஜுன் தப்பு செஞ்சாருன்னு வச்சுப்போம், பட் அவருக்கு பெயில் வந்த பிறகு நீங்க விடணும். சரி அவரை கைது செஞ்சீங்க, அது உங்க சட்டப்படி செஞ்சீங்க. ஆனா பெயில் வந்த பிறகு நீங்க சூப்பரண்ட் சீக்கிரம் வீட்டுக்கு போக சொல்லிட்டீங்க. சூப்பரண்ட் எப்படி வீட்டுக்கு போனார் சீக்கிரம்? ஒரு பெயில் ஆர்டர் வருது தெரிஞ்சுண்டு. அதான் பெயில் ஆர்டர் வருதுன்னா சில கேஸ்ல முன்கூடியே ரெடியா வச்சிருக்காங்க. பெயில் ஆர்டர் ஃபேக்ஸ் அனுப்பிச்சோடனே விட்டுறாங்க. சில கேஸ்ல வரலன்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இதுல மொத்தத்துல என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, ரேவந்த் ரெட்டிக்கும் காங்கிரஸுக்கும் இதுல ஒரு பின்னடைவு. ஏன்னா ஒரு பாப்புலர் ஃபேஸ், அவர் பாப்புலர் ஆக்டர், நீங்க அவர் மேல பழி வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. இது நமக்கு எது ஞாபகம் வருதுன்னா, ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது ரஜினிகாந்த் மேல சில ஆக்ஷன் எடுக்கிறதுக்கெல்லாம் ஜெயலலிதாவுக்கும் ரஜினிகாந்துக்கும் ஒரு டென்ஷன் இருந்தது பாருங்க. அவர் ஏதோ கட்டினாரு, அதை இவங்க இடிச்சாங்க, அவங்கள போறதுக்கு வழி விடலை, இந்த மாதிரி பல சம்பவம் கேள்விப்பட்டிருக்கோம். அதுல டேமேஜ் யாருக்கு ஆச்சு? அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஆகும், ரஜினிகாந்துக்கு ஒன்றும் இல்லை. அதுல எல்லாம் பப்ளிக் சிம்பத்தி வந்துடும். எதுக்கு இவங்க அவங்க மேல இப்படி பண்றாங்க? ஏன்னா அர்ஜுன் இன்னைக்கு தேதிக்கு தென்னிந்தியாவிலே வெரி பாப்புலர் ஆக்டர். அது தெலுங்கு திரை உலகத்துல பெரிய பெரிய ஃபேக்டர் அவர்.
ஸோ இதுல நீங்க என்ன பாக்குறீங்கன்னா, இதுல என்ன அரசியல் இருக்குது? இதை குடுக்கல் வாங்கல் வச்சு சண்டையா? ஆளுங்கட்சியினர் ஏதாவது எதிர்பார்த்தாங்களா இந்த படம் தயாரிப்பாளர் அது கிடைக்கவில்லை என்று இந்த மாதிரி செய்யறாங்களா? இதெல்லாம் வருதுங்க. கூடவே பாருங்க, உடனே சப்போர்ட் பாருங்க, இந்த சப்போர்ட் பாருங்க. பவன் கல்யாண் சிரஞ்சீவி, அவங்க பவன் கல்யாண் சிரஞ்சீவிலாம் இவங்களுக்கு உறவுக்காரங்க அல்லு அர்ஜுனுக்கு. அல்லு அர்ஜுன் சென்னையில படிச்சவர். ஸோ அவருக்கு தமிழ்நாடு கனெக்ஷன் இருக்குது. ஆனா ஆல் இண்டியா லெவல்ல என்னன்னா இது பெரிய இம்பாக்ட் ஆயிடுச்சு. எப்படி இம்பாக்ட்னா, அன்னைக்கு பிரியங்கா காந்தி முதல் முறையா பேசினாங்க என்னைக்கு இந்த சம்பவம் நடந்ததோ. நான் சொல்வது வெள்ளிக்கிழமை, போன வெள்ளிக்கிழமை. இந்த சம்பவத்தினால பிரியங்கா காந்தியோட லைஃப் இது கட் ஆயிடுச்சு. எல்லாம் இந்த அல்லு அல்லு அர்ஜுனை பத்தி தான் காமிச்சிட்டு இருந்தாங்க ஆல் இண்டியா. நம்ம இப்பதான் செல்ஃப் கோலை பத்தி பேசணும். இது ஒரு செல்ஃப் கோல். எந்த கோர்ட் இருந்தாலும் விடுவிச்சுதான் ஆயிருக்கும். ஏன்னா இது பெரிய, இதுல பெயில் கிடைப்பது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லைங்க. ஏன்னா பாருங்க, அதுல பல கேள்விகள் கேட்கறாங்க எல்லாரும். ஒரு பப்ளிக் ரேலி நடக்குது, பொலிட்டிக்கல் மீட்டிங் நடக்குது, அதுல ஸ்டாம்பீட் ஆச்சுன்னா அது யார் மேல நடவடிக்கை எடுக்கிறீங்க? நீங்க அந்த தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறீங்களா? அரசியல் இதுதான் இல்ல ஒரு ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன்லாம் அதுல இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் ஏற்பட்டிருக்கு. வட இந்தியாவுல நிறைய ஆயிருக்கு. அப்ப அந்த மதகுரு மேலேயோ இல்ல அந்த இது மேலே ஏதாவது சம்பவம் ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்கீங்களா? அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களா? இது என்ன புதுசா பண்றீங்க? எதுக்கு பழி வாங்குற மாதிரி ஒரு நோக்கத்துடன் செயல்படுகிறது தெலுங்கானாவோட ரேவந்த் அரசு? ஆனா தான் ஒன்றும் சரியா தான் பண்ணிருக்கிற மாதிரி ரேவந்த் ரெட்டி தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிறார்.
சார், இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பி குருஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.